Welcome back viewers. நாம ப்ரீவியஸ் இயர்ஸ்ல எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்கக்கூடிய சயின்ஸ் ரிலேட்டடான ஒன் வேர்டும் அந்த ஒன் வேர்ட் கூடிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெர்னீசியஸ் ரத்த சோகையை ஏற்படுத்தும் உயிர்ச்சத்து குறைபாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது Pernicious anaemia is deficiency of dash vitamin அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விட்டமின் டிஃபிஷியன்சினால பெர்னீசியஸ் ரத்த சோகை ஏற்படுத்துது. சோ அது என்ன விட்டமின் கேக்குறாங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் ஏ அயான் இரும்பு சத்து, option B cyanocobalamin and option C folic acid folic அமிலம் அண்ட் ஆப்ஷன் டி ல உயிர் சத்து கே, அதாவது விட்டமின் கே அப்படின்னு சொல்லிருக்காங்க. சோ நம்ம இதுக்குரிய சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கணும் இல்லையா? So இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சயனோகோபாலமைன், அதாவது ஆப்ஷன் பி ல இருக்கக்கூடிய சயனோகோபாலமைன். இதோட கீ பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இது ஒரு விட்டமின் B12. இந்த விட்டமின் வந்து நீர்ல கரையக்கூடியது. இந்த சயனோகோபாலமைன் டிபிசியன்சினால தான் நமக்கு பெர்னீசியஸ் ரத்த சோகை வந்து ஏற்படுது. இது ரத்த சோகைக்கு வழிவகுக்குங்கிறாங்க சொல்றோம்ல. சோ ஏன் அப்படின்னா இந்த டிபிசியன்சினால ரத்த சிவப்பணு வந்து குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம சரியான ஆன்சர் பார்த்துட்டோம். சோ ஃபர்தரா இருக்கக்கூடியதுக்கெல்லாம் அடிஷனலா இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்க்கு என்னென்ன ஆன்சர்ஸ் வரும்னு பாத்திரலாம். இரும்பு இருக்கு இல்லையா, ஹீமோகுளோபின் நிறமியில் உள்ளது. ஆர்சிபி உற்பத்தியில் இரும்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த ஹெச்பிங்கிறது ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை குறைக்கும் சொல்றாங்க. அண்ட் ஃபோலிக் ஆசிட் இருக்குல்ல, இது விட்டமின் பி. இது ஆர்சிபி உருவாக்குறதுக்கு, அதாவது ரெட் பிளட் செல் உருவாக்குறதுக்கு ரொம்ப முக்கியம். இது இதய பிரச்சனைக்கு வழிவகுக்கும் இது இல்லைன்னா. ஓகேவா? அண்ட் விட்டமின் கே என்னன்னா இத பைட்டோனடியன் அப்படின்னு சொல்றாங்க. இது கொழுப்புல கரையக்கூடியது. இது ரத்தம் உறைவதற்கு அந்த பிளேட்லெட்ஸ் சிந்தசிஸ்ல இது முக்கியமான பங்கு வகிக்கும். ரத்தம் உறைவதற்கு இது அவசியம். சோ நன் ஆஃப் this, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு அடிஷனல் பாயிண்ட் தான். நமக்கு தேவையான கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெர்னீசியஸ் ரத்த சோகை ஏற்படுத்தும் உயிர்ச்சத்து குறைபாடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் பி ல இருக்கக்கூடிய சயனோகோபலமைன். இதுதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.